Hi friends, hello, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அத்தை வீட்டு மாடி தோட்டத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்க போகலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் லைக் பண்ணிடுங்க. யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அத்தையோட மாடி தோட்டம். வாங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம போய் பார்க்கலாமா? முதல்ல இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் கனகாமரம். நல்லா பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இது வந்து அதோட விதை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது வந்து நம்ம அழகாக கேனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அடுத்து இது வந்து சீனக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதோட அப்டேட்டும் எங்கள் வீட்லேயும் இருக்குது. நான் அதையும் கணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது காய் காய்க்க மிச்சல நான் அதுக்கும் ஒரு அப்டேட் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அழகாக உள்ள செடி. அழகாக மணமாக இருக்கும். இந்த செடி பேரை தான் பச்சை இலை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கொத்து கொத்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிந்தி எல்லார் வீட்லேயும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வச்சுருப்பாங்க ஃப்ரெண்டில் வாசமாக இருக்கிறது. இப்போ யாருக்க வீட்லேயும் பார்க்க முடியல பார்த்தீங்களா? நம்ம அடுத்து பார்ப்போமா? அடுத்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அத்தை வீட்டில் உள்ள மிளகா செடி. வீட்டில் உள்ள மிளகா ஃபுல்லாக இங்கே தான் பறிப்பாங்க. நாங்கள் இது விதை போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம். ஒரு பக்கெட்டில் வச்சுருக்கோம். எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் உள்ள லேசு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா? இது வந்து அழகாக இருக்கா? இது நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? நல்ல மிளகு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்ல மிளகு எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? அதே செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு இலையில இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது சொன்னேன். சரி, அடுத்த பிளான்ட்டுக்கு போகலாமா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பட்டன் ரோஸ். அடுத்த பிளான்ட்டுக்கு போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதே மாதிரி பச்சை இலை தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மணமாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அதில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதே செடியும் என்ன இருக்குல்ல. இந்த பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன மணம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோ ரோஸ். எவ்வளோ அழகாக மொட்டுலேருந்து பூ பூ விரியுது பார்த்தீங்களா? நாளைக்கு விரிஞ்சிரும். பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஒரு பன்னீர் ரோஸ் வச்சுருக்கோம். அழகாக தழுத்து வருது. இதில் மொட்டும் வச்சுருக்கு. இது பூ கமிச்சில் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து போடுறேன். பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிச்ச செடி.
செவ்வந்தி செடி அழகாக புடச்சி வந்திருக்கா. இது வந்து ஒயிட் கலர் இல்லை ப்ரௌன் கலராக இருந்து அது இப்போ எங்கள் வீட்டில் நிற்கு. நான் அதையும் காணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இன்னொரு பன்னீர் ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? தள்ளுவனா இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. இதில் இன்னொரு செடியிலையும் பூ பூத்துருக்கு, அதை நான் காணிக்கிறேன். இதுலேயும் இன்னும் தழுத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பன்னீர் ரோஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்க திங்கணும் போல் தோணுது. ஆனால் இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரோஸ் எசன்ஸ்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக தழுத்து வந்திருக்கு. நிறைய பூ மொட்டு வச்சுருக்கு. என்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மொட்டு வச்சுருக்கு, இங்கேயும் மொட்டு வச்சுருக்கு. சரி, இது இன்னொரு ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆரஞ்சு கலர் அழகாக இருந்து. இது வந்து ஹைப்ரிடு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூ பூக்கும். ஆனால் இப்போ சீசன் இல்லை, அதனால் பூ பூக்கலை. எவ்வளோ பூ பூத்துருக்காங்கன்னா தழுவு நான் மொட்டையெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது இன்னொரு பட்டன் ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிங்க் கலர். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதில் இன்னொரு செடியும் இருக்குது. என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸ். அது இங்கே வரைக்கும் வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் இன்னும் மொட்டு வைக்கல, மொட்டு வச்சா நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே இன்னொரு பன்னீர் ரோஸ். எல்லாரும் கேட்பாங்க என்ன ஒரே பன்னீர் ரோஸாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் எங்கள் அத்தைக்கு ஒரே பன்னீர் ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஒரே பன்னீர் ரோஸாக வச்சுருக்காங்க. இதுலேயும் அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அத்தை வெறும் ஒரே ஒரு இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த இதில் ஒரே ஒரு இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அது அழகாக தழுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக தழுத்து வந்திருக்கு. இது வந்து நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பூக்க வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னேன்ல இந்த செவ்வந்தி, அது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த எல்லோ கலர் செவ்வந்தி. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக புடச்சி வந்திருக்கு, வேர்லேருந்து புடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சீனி கிழங்கு செடி வந்திருக்கு. இது நல்லா காய் காய்க்கும். இதுலேயும் அழகா அதே அங்கே காமிச்ச மாதிரி இதுவும் ஒரு மஞ்சள் செவ்வந்தி ஃப்ரெண்ட்ஸ், கனகாமரம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கத்தாழை நிற்கி ஃப்ரெண்ட்ஸ். அழகாக போட்டாச்சு. ஒரே இதில் வந்து அதை அழுவி இன்னொரு இதில் தன்னால் முளைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? மூணும் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மின்ட்டு செடி ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தமிழில் புதினா ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் வச்சது எவ்வளோ அழகாக தெளித்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தை வீட்டில் உள்ள மாடி தோட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமுக்கி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you friends, bye.